குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஜூன் மாதம் சதய நட்சத்திரம் கும்பராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் அன்றாடம் சந்திக்கக்கூடிய சில நிகழ்வுகள் இருக்கும் இல்லையா, அதை எப்போ செய்யலாம், எப்படி செய்யலாம், எந்தெந்த நாட்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த நாட்கள் எது எது செஞ்சால் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், எந்தெந்த நாட்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும், தொழில் எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கும், குழந்தைகள், ஸோ இந்த மாதிரி எல்லா விதமான விஷயங்களையும் தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வந்து முழுக்க முழுக்க நட்சத்திரங்களை அடிப்படையாக வைத்து சொல்லக்கூடிய விஷயமா இருக்கிறதுனால இங்கே கிரகங்களுக்கு முக்கியத்துவம் தர்றது கிடையாது. பலன்களில் சற்று வேறுபாடுகள் இருக்கும். உங்களுடைய நட்சத்திர பலன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப துல்லியமாக டீப்பாக உள்ளே போகிற மாதிரியான ஒரு சில விஷயங்களை கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். இந்த ஜூன் மாதத்தில் சதய நட்சத்திர அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பொருளாதார அமைப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, சிம்பிளாக முதல் 13 நாட்கள் பொருளாதார ரீதியாக எந்த விதமான மாற்றங்களும் செய்ய வேண்டாம். யாருக்கு காசு பணம் கொடுக்கறது, வாங்குறது, நீங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குறது அப்படின்ற விஷயங்கள்ல இருந்து எதுவுமே செய்ய வேண்டாம். இப்போ உங்கள் அக்கௌண்ட்லேருந்து பணமும் போக வேண்டாம், நீங்கள் யாருக்கிட்ட இருந்தும் வாங்க வேண்டாம். சேலரி வர்றது கண்டிப்பாக வந்துதான் ஆகும், அது ஒன்றும் பண்ண முடியாது. மற்ற விஷயங்கள் அன்வான்டாக எந்த டிரான்சாக்ஷனும் இருக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. முக்கியமாக கடன் வாங்காதீங்க, கடனுக்கான முயற்சிகள் எதுவும் எடுக்காதீங்க. நீங்கள் யாருக்கும் கடனும் கொடுக்காதீங்க. கடன் கொடுத்து இந்த காலகட்டம் காசு திரும்ப வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஆனால் நம்மக்கிட்ட என்னென்னா நம்மளுடைய நல்ல பழக்க வழக்கமாக இருக்கும். ஆனால் நம்மக்கிட்ட அது இதுன்னு பேசி அவங்க கஷ்டத்தை நம்மகிட்ட சொல்லி நம்மளும் மனசிறங்கி கொடுத்துருவோம். ஆனால் திருப்பி அதை வாங்கவே முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் உருவாகக்குண்டான ஒரு அமைப்பை சொல்லுது. ஆனால் 13லேருந்து 26 வரைக்கும் நீங்கள் பொருளாதார ரீதியாக என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாமே பண்ணுங்கள். எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவான ஒரு ரிசல்ட்டாக இருக்கும். சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு விஷயத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும், திருப்திகரமாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிடலாம். குடும்பத்தில் முதல் 13 நாட்களுக்கு உங்களுடைய பேச்சில் கொஞ்சம் கவனம் வேணும். நம்மளை வாயை திறந்து அது இதுன்னு நம்ம பேசிடுவோம், மனசில் இதெல்லாம் பேசிடுவோம். அது பேசுகிறதுனாலேயே குடும்பத்துக்குள்ளே தேவையில்லாத ரகளைகள் சங்கடங்கள் வரும். அதே போல் வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் அதே மாதிரி தான் பேச்சில் கொஞ்சம் கவனம் வேணும். என்ன வார்த்தையை பேசணும் அப்படிங்கிறதுல கான்சியஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் நல்லபடியாக இருக்கலாம். கண்டிப்பாக முதல் 13 நாட்களுக்கு. அதற்கப்புறம் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை செஞ்சு காட்டிடுவீங்க. குடும்பத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. அதே நேரத்தில் முதல் 13 நாட்களுக்கு வயது முதிர்ந்த நபர்களுக்கு கண்கள் சம்பந்தமான பாதிப்புகள் ஏற்படும். கண்களில் கொஞ்சம் தொந்தரவுகள் ஏற்படும்.
வளர்ச்சிக்கான சில மாற்றங்களை செய்யணும்னு நினச்சி தோல்வியுற்ற காலம் போய் 13ஆம் தேதிக்கு மேலே நீங்கள் என்னென்னவெல்லாம் நினைக்கிறீங்களோ, உங்களுடைய வளர்ச்சிக்கு எது தேவை, இப்போ அப்ராடு போகணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்குண்டான அப்ளிகேஷன் ரெடி பண்ணுறீங்களா, அதுக்குண்டான இன்டர்வியூக்கு போஸ்ட் பண்ணுறீங்களா, இந்த மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் உங்களுடைய வளர்ச்சிக்கு, அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு என்ன தேவையோ அது 13ஆம் தேதிக்கு மேலே செய்யுங்க. அதில் ஃபெயிலியர் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. சதய நட்சத்திரம் கும்பராசிக்கு. சார் என்ன சார் நீங்கள் ஜென்ம சனி, ஏழரை சனி, 2ஆம் இடத்துல சனி இருக்குது, குரு வந்து குரு பார்வை இருக்குது, ராசிக்குள்ளேயே ராகு வந்துட்டார், எல்லாம் சரி, எல்லாத்துக்கும் ஏன் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், இந்த நட்சத்திர அமர்வுகள் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்குது. சரிங்களா? அது வளர்ச்சிக்கான மாற்றங்களை வெளிநாடு போகிறதுக்கு, வெளிமாநிலம் போகிறதுக்கு சாதகமாக இருக்குது. தயவு செஞ்சு பயன்படுத்திக்கோங்க. ராகு ராசிக்குள்ளே இருக்கும்போது வெளிநாடு போனவங்க சந்தோஷமாக இருந்திருக்காங்க. உள்ளூருக்குள்ளேயே இருந்துட்டு செஞ்ச வேலையே செஞ்சுட்டு இருக்கிறவங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை அப்படிங்கிறத புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். ஓகே, அப்போ சதய நட்சத்திரத்துக்கு குடும்ப அமைப்புகளில் சின்ன இருந்த பிரச்சனைகள் நீங்கும், பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும், எல்லாமே ஓகே. ஆனால் சுயதொழில் செய்யக்கூடிய சதய நட்சத்திர அன்பர்கள் எப்படி இருப்பாங்க, என்ன மாதிரியான பலன்கள் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு நிறைய வாடிக்கையாளர்கள் அதிகரிப்பாங்க. பாசிட்டிவான அமைப்பு தான், வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகரிக்கும். ஆனால் முதல் 6 நாட்களுக்கு நம்ம நினச்சதை விட வியாபாரம் ஆகும், நிறைய ஆர்டர்ஸ் கிடைக்கும், நிறைய பண்ணுவோம். அந்த 6ஆம் தேதிக்கு மேலே ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகும். காரணம் என்ன தெரியுங்களா? நம்மளுடைய மிதப்பு தான் காரணம். ஆள் வர்றாங்க பிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் கஸ்டமரை டீல் பண்ணுற விதத்தில் வந்து கொஞ்சம் கோட்டை விட்டுருவோம். ஓ, கஸ்டமரை எப்போவுமே கஸ்டமரை ட்ரீட் பண்ணணும், அடுத்தடுத்து அவங்க மீண்டும் மீண்டும் வரணும் அப்படின்னா நம்ம எப்படி அவங்ககிட்ட நடந்துக்கணுமோ அதுபோல் நம்மளுக்கு அந்த ஆள் சேர்க்கை அப்படிங்கிறது அதிகமாகும் அப்படிங்கிறது ஒரு விஷயம் உண்டு இல்லையா? ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் நம்ம என்ன பண்ணுவோம்னா, கஸ்டமரை வந்து கொஞ்சம் அவங்கள டிமோட்டிவேட் பண்ணுற மாதிரியான சில வார்த்தைகளை பயன்படுத்திடுவோம். அதே நேரத்தில் அவங்க வந்தாலும் அவங்கள பெருசாக கண்டுக்கிட மாட்டோம், நம்ம கௌரவம் பார்ப்போம், ஸ்ட்ரிக்டாக இருக்கணும்னு நினைப்போம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கஸ்டமரை நம்ம இழக்க வைக்குது அப்படிங்கிற விஷயங்களை சொல்லுது. இது இண்டிவிஜுவலாக நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு இண்டிவிஜுவலாக நீங்கள் தான் முதலாளி, நீங்கள் தான் எல்லாமே பண்ணுறீங்க அப்படின்னா எல்லா முடிவுகளும் உங்களோடது அப்படின்னா அது உங்களை எந்த விதத்துலையும் பாதிக்காது, கண்டிப்பாக டெவலப் பண்ணிடுவீங்க மறுபடியும். ஆனால் இதே பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பில் இருக்குது, 3 பேர் 4 பேர் சேர்ந்து ஒரு பிஸ்னஸை பண்ணுறோம் அப்படிங்கும்போது நம்மளுடைய நடத்தினால நம்மளுடைய பார்ட்னர்ஸ்க்கு நம்ம மேலே கோபம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இது என்ன பண்ணுது அப்படின்னா, நம்மளுக்குள்ள அவங்க உங்களுடைய பார்ட்னர்ஸ்குள்ளே கொஞ்சம் கருத்து வேற்றுமைகளை கொடுத்து கொஞ்சம் இனம் புரியாத சங்கடங்களை ஏற்படுத்திடுது. கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் இருக்கும், அது பயப்பட வேண்டாம். இது எல்லாத்துக்கும் மூல காரணம் என்ன தெரியுங்களா? தேவையற்ற பிடிவாதம், தேவையற்ற பிடிவாதம், கோபம் அதிகமாகிறது. இது ரெண்டும் தான் மூல காரணமாக இருக்குது சதய நட்சத்திரத்துக்கு. இப்போ பிடிவாதமும் வேண்டாம், கோபமும் வேண்டாம், நிதானமாக இருங்க, போதுமானது.
சுயதொழிலில் வெற்றி உண்டு. அதே போல் பார்ட்னர்ஷிப் இருந்தாலும் அதிலே வெற்றி உண்டு. வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டுட்டா, இது நாள் வரைக்கும் வேலையில் பயங்கரமான ப்ரெஷர், கொஞ்சம் ஃப்ரீயான மாதிரி இருக்கும். மறுபடியும் பார்த்தா ஒரு லோடு, பெரிய லோடு வந்து தலை மேலே வந்து வைப்பாங்க. அதை எல்லாம் கட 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 கடன்னு முடிச்சுட்டு அடுத்த வேலையை பார்த்துட்டு போவோம். சரி, நீ ஃப்ரீயாக இருக்கலாம்னு நினைப்போம். ஆல்ரெடி கொடுத்த வேலையை விட அதுக்கு அடுத்து கொடுக்குற வேலை மிகப்பெரிய லோடாக இருக்கும். 10 நாள் முடிக்க வேண்டிய வேலையை 5 நாளில் முடிக்க சொல்லி தலையில் கட்டிடுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் தான் போயிட்டு இருந்தது. நீங்கள் என்ன தான் ஹார்ட் ஒர்க் பண்ணி வேலை செஞ்சாலும் அவங்க கொடுத்த வேலையை கொஞ்சம் கம்ப்ளீட் பண்ண முடியாது. ஏன்னா நேரம் குறைவு, வேலை அதிகம். அப்படிங்கும்போது கொடுத்ததை சீக்கிரம் கம்ப்ளீட் பண்ண முடியாமல் போகலாம். அப்படி நீங்கள் ரொம்ப ட்ரை பண்ணி அதை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்தாலும் உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் அங்கே கிடைக்காம போகிறதுக்குண்டான வாய்ப்புகளை தான் சொல்லுது. இது முன்னாட்கள் அப்படி நடந்ததாக இருக்கலாம். இப்போ வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நீங்கள் உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரத்தை ஃபைட் பண்ணி வாங்கிடுவீங்க. சார், 10 நாளில் முடிக்க வேண்டிய வேலையை 8 நாளில் முடிச்சு கொடுத்தாச்சு, 2 நாள் கிரெடிட்டு, அதுக்காக மறுபடியும் மறுபடியும் லோடு எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்காதீங்க அப்படின்ற மாதிரி நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி உங்களுடைய முதலாளிகிட்டயோ மேலதிகாரிகிட்டயோ டீம் லீடர்கிட்டயோ பேசுகிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். ரொம்ப ஸ்பீடாக வேலை செய்வீங்க, ரொம்ப ரொம்ப ஸ்பீடாக இருப்பீங்க, துரிதமாக அந்த அந்த என்ன சொல்கிறது, அந்த will power அப்படிங்கிறது இந்த காலகட்டம் உங்கள்கிட்ட இருக்குது. முன்னாடி இருந்தது, அது யாருக்கும் தெரியல, இப்போ இருக்குது, எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அதுதான் ரெண்டு டிஃப்ரெண்ட். சரி, ஓகே. உறவுகளில் எப்படி சாமி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டால், உறவுகள் உங்களுக்கு கசப்பை தருவார்கள். அதாவது உங்கள் ஆள் மனசில் என்ன நினைக்கிறீங்களோ அதை செயல்படுத்த உங்கள் உறவுகள் விடாது. யாரெல்லாம் கூட இருக்காங்களோ அவங்க எல்லாத்தையும் சொல்கிறேன். இப்போ உங்களுடைய விருப்பங்களை அங்கே செயல்படுத்த முடியல, அதுக்கு முட்டுக்கட்டியே உறவுகள் இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு கோபம் வரும், உறவுகளை நம்ம பகைத்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அப்போது 6ஆம் தேதிக்கு மேலே உறவுகள் கிட்ட அந்த அளவுக்கு பாண்டிங் வச்சுக்காதீங்க. ஏதாவது சொல்ல வந்தாங்கன்னா சரி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு உங்கள் மனசுக்கு என்ன பட்டதோ அதை பண்ணிட்டு போங்க. ரொம்ப கொஞ்சம் சைலண்டாக ஆகிடுங்க. அதான் பேச்சில் கவனமாக இருக்கணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, கொஞ்சம் சைலண்ட்டாக ஆகிடுங்க. ஸோ அதுதான் நம்மளை முன்னேற்றி விடும். நம்மளுடைய குழந்தைகளுக்கும் அதுதான் நல்லது. குழந்தை அப்படின்னு சொல்லும்போது 5ஆம் இடத்துல குரு இருக்கும்போது குருக்காக, அதாவது குழந்தைக்காக முயற்சி பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயங்களெல்லாம் கும்பராசிக்கே உரித்தான அமைப்பு தான். கண்டிப்பாக குழந்தை பேரெல்லாம் இந்த காலகட்டம் கும்பராசிக்கு நிறைய கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த வருடத்தில் நிறைய கும்பராசி கும்பலக்க நண்பர்களுக்கு தான் குழந்தை பேர் அப்படிங்கிறது உறுதியாகும். ஏன்னா பாருங்கள், ஸோ ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பார்த்தா கூட நம்ம சொல்கிற விஷயம் அது கண்டிப்பாக இருக்கும் இந்த வருடத்தில். அது குறிப்பிட்டு இந்த மாதத்துக்குள்ளே எல்லாமே சொல்ல முடியும் நம்மளால். ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் குழந்தைக்காக முயற்சி எடுக்கலாம். குழந்தைகள் நல்லா வளர்றதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. சில நேரங்களில் அவங்களுக்கு உடல் தொந்தரவுகள், என்ன சொல்கிறது, லூஸ் மோஷன் போகிறதோ அல்லது கான்ஸ்டிபேஷன் ஆகிறதோ இல்லை காய்ச்சல், தலைவலி இதெல்லாம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. டைஃபாய்டு காய்ச்சல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, டைஃபாய்டு காய்ச்சல் முதல்ல வயிற்றை தான் அஃபெக்ட் பண்ணும், ஜீரண உறுப்புகளை தான் அஃபெக்ட் பண்ணும். ஸோ அதுதான் டைஃபாய்டு வர்றதுக்கு தான் வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறது சொல்லுது. அப்போ குழந்தைகளை கொஞ்சம் ப்ரிகாஷனாக பார்த்துக்க வேண்டியது நம்ம பொறுப்பு அப்படிங்கிறத உணர்ந்துருங்க. கணவன் மனைவிக்குள்ளே நீயா நானாங்கிற போட்டி கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். கோபிநாத் வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்க தான் செய்யும். அதையெல்லாம் நம்ம தாண்டி தான் வரணும். அது பழகிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு கும்பத்துக்கு அந்த விஷயமெல்லாம் ரொம்ப பழகிடுச்சு. நீ எது நடந்தாலும் அதெல்லாம் சமாளிக்கக்கூடிய நம்பிக்கை அவங்ககிட்ட இருக்குது. எதுக்கும் பெண் பண்ணி போகிறதுக்கு உண்டான மனநிலைமை வந்துட்டாங்க. கும்பத்தை பொறுத்தளவுக்கும் சதயத்து கும்பத்தில் இருக்கக்கூடிய சதய நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கும் தன்னை சீண்டாமல் யாருக்கும் எந்த பாதிப்பையும் கொடுக்காத அவ்வளோ அமைதியாக இருக்கும். தன்னை சீண்டிட்டாங்க அப்படின்னா சதயத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தெய்வம் இறங்கி வந்தாலும் முடியாது. 100 கைகள் இருக்கிற மாதிரியான ஒரு மன உறுதி அப்படிங்கிறது. ஒரு 2 கை இருந்தாலும் என்ன வேலை செய்வோம், 100 கை நம்மகிட்ட இருக்குது அப்படின்ற மன உறுதி சதயத்துக்கிட்ட இருக்கும். அதை உறுதி என்னால் சொல்ல முடியும். ஸோ அப்போ கணவன் மனைவி உறவில் அந்த பெண்மணி போகிறதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக பழகிடுச்சு உங்களுக்கு. எஸ் என்ன இருந்ததோ அப்படி தான் இருக்கும். கோபத்தை மட்டும் குறைச்சிக்கோங்க, தேவையில்லாத வார்த்தைகளை பேசாதீங்க. ஸோ நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் பார்த்துட்டோம். சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்கு இல்லையா, அந்த நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றுறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா சதய நட்சத்திர அன்பர்கள் அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துட்டு வர்றது நல்லது. ரெண்டே ரெண்டு நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணுங்க. என்னைக்கு நீங்கள் டவுனாக ஃபீல் பண்ணுறீங்களோ அன்றைக்கி போய் அந்த வழிபாடை பண்ணுங்கள். அந்த பிரச்சனை அப்படியே சால்வ் ஆகும். இது நீங்கள் அனுபவத்தில் உணர முடியும். மேலும் சதய நட்சத்திர அன்பர்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கவளமுடன் திருச்சிற்றம்பலம்.